நம்ம நாட்டு சர்க்கரை எடுக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கிறேன். நாட்டு சர்க்கரை தீந்துருச்சுங்க. எப்படி அரைச்சி எப்படி பால் எடுத்து காய்ச்சி எப்படி கே மருந்து போடாமல் தயாரித்து கொடுக்குறாங்கன்னு பாருங்க. இப்போ அரைக்கிறாங்க பாருங்க. இப்படி தாங்க மிஷினில் கரும்பு விட்டு அரைக்கணுங்க. கரும்பு பாருங்க, லோடு காட்டில் அப்படியே நேரடியாக வெட்டிட்டு வந்து இந்த கரும்பு ஃபுல்லாக இன்னைக்கு பால் எடுத்து அடித்து கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு சர்க்கரை வேணுங்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. நல்லா முத்துன கரும்பாக தாங்க வெட்டுவாங்க தோட்டத்தில். கரும்பு பெல்ட்டு போட்ட மிஷினில் தாங்க அரைக்கிறாங்க. சுத்தமான மருந்து கலக்காமல் நாட்டு சர்க்கரை தாங்க இது. பைப்பு வழியாக இங்கே வந்தீங்க இந்த ட்ரம்மில் உழுவுங்க. அப்படியே பைப்பு வழியாக இந்த ட்ரம்மில் உளுந்துங்க. அப்படியே காய்ச்சறக்கு எடுத்து ஊற்றிடுவாங்க. அரைக்கிற கரும்பெல்லாம் இந்த கொப்பரையில் தாங்க ஊற்றி காய்ச்சுவாங்க. எதுவுமே போட மாட்டாங்க. நம்ம இட்லிக்கு போடுற சோடா மட்டும் போட்டு அழுக்க எடுத்துட்டு அப்படியே காய்ச்சி நம்ம தேய்ச்சிருவாங்க. ஏற்கனவே இங்கே ஒன்று தேய்ச்சி வச்சுருக்குறாங்க பாருங்க. சர்க்கரை எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்க. சூப்பரான ஒரு சர்க்கரை கலராக, மருந்து எதுவுமே கெமிக்கலு மருந்து எதுவுமே போடாமல் சுத்தமான நாட்டு சர்க்கரை பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நாங்கள் இதுதாங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. முப்பது கிலோ வாங்கிட்டு போவாங்க, தீந்தா வந்து எடுத்துக்குவோங்க. மழை காலத்தில் இதை வச்சு தாங்க சர்க்கரை தயாரிக்கிறதுக்கு எரிப்பாங்க விறகுக்கு. இப்போ கொண்டு போய் சேமித்து வச்சுக்கு மழை காலம் வர்றதுக்கு காய வச்சு நல்லா சேமித்து வச்சுக்குவாங்க. கரும்பு சக்கையெல்லாம் இப்படி வச்சு மூடி வச்சுருவாங்க. மழை காலத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு படுத்தாவை போட்டு இப்படி மூடி வச்சுருவாங்க. இப்படி தாங்க கொப்பரைக்கு தீ எரிக்கணுங்க. கரும்பு சக்கையை உள்ளே தள்ளி விட்டுங்க. இப்படி கொப்பரையில் நல்லா தீ எறிங்க. இப்படி எரி எரியதாங்க கரும்பால் சூடேறி கரும்பு சர்க்கரையாகுங்க. கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த மட்டியெல்லாம் வலிச்சு வலிச்சு வெளியே ஊற்றிட்டுங்க. கரும்பால் சூடேற சூடேற அதில் இருக்கிற மட்டி வெளியில் வருங்க. மேலே மொதங்குங்க. அதெல்லாம் அப்பப்போ வலிச்சு வலிச்சு ஊற்றிட்டு க்ளீன் பண்ணிடுவாங்க. க்ளீன் பண்ணி பாவு பதத்துக்கு வந்தது அந்த பக்கம் கொப்பரையில் எடுத்து ஊற்றிடுவாங்க. எடுத்து ஊற்றி கையிலேயே தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி தேய்க்கிறாங்கிறத காமிக்கிறருங்க. இப்போ பால் நல்லா சூடேறி வே நல்லா கொதி வரட்டுங்க. பாகு பதம் வரட்டுங்க. இப்போ பாகு எப்படி வேகுதுன்னு பாருங்க. ஆவி பறக்க பாகு சக்கரை பாகு வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இன்னமே இது கொஞ்சம் நேரம் ஆகணுங்க.
எப்படி அந்த அழுக்கு தனியாக வெளியில் வருது பாருங்க. கொதிக்க கொதிக்க ஒரு சைடாக அழுக்கு வெளியே வந்துருங்க. இதை மோந்து வெளியில் ஊற்றிடுவாங்க. இதை வர்ற அழுக்கு ஒன்றுடாமல் எல்லாம் மோந்து கீழே ஊற்றிடுவாங்க. இதுதான் மட்டின்னு சொல்லுவாங்க. சர்க்கரையிலிருந்து வர்ற பாவு காய்ச்சறதுலேருந்து வர்ற அழுக்கு மட்டிம்பாங்க. இந்த மட்டியவே தனியாக காட்டுக்கு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. பாகு மெல்ல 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 அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க. நல்லா மெரிட்டாகணுங்க அது. தீயை எரிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே பாகு பதம் வரந்தின்னி கரெக்டாக தீயை எரிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த அடிக்கிற கரும்போட சக்கையை வச்சேங்க.